மனித நாகரிகத்தின் வளர்ச்சியே கலைகளின் வெளிப்பாடு. கலைகள் ஒரு நாட்டின் பண்பாட்டு அடையாளமாக திகழ்கின்றன. எல்லா கலைகளும் இறைத்தன்மையின் வெளிப்பாடாக இருந்தாலும் பக்திக்கும் வழிபாட்டிற்கும் அடையாளமாக விளங்குவது சிற்பக்கலைதான். கல் என்னும் பொருளை கொண்டு சிலை என்பதன் தொடர்பாக சிற்பம் என்னும் சொல் உருவானது. ஆயக்கலை அறுபத்தி நான்கிலும் சிறந்து விளங்கிய தமிழர்கள் சிற்பக்கலையிலும் தலை சிறந்து விளங்கினர். தமிழர்களின் நடுக்கல் வழிபாடுதான் சிற்பக்கலையின் தோற்றுவாயாக கருதப்படுகின்றது. நடுக்கல் என்பது மக்களுக்காக உயிர் நீத்த அல்லது போரில் வீரமரணம் அடைந்த வீரரின் பெயரும் பெருமையையும் எழுதி நட்டு வைத்து வழிபடும் கல்லாகும். தொல்காப்பியர் காலத்தில் வழக்கிலிருந்த நடுகல் வழிபாடு முறை பிற்காலத்தில் வீரர்களின் உருவத்தை கல்லில் செதுக்கி வழிபடும் முறையாக வளர்ந்தது. பின்னாளில் இதுவே தெய்வங்களுக்கும் கல்லில் சிற்பம் செய்யும் சிற்பக்கலையாக வளர்ச்சி பெற்றது. அந்த வகையில் கோவில் சிற்பக்கலையில் மூன்றாவது தலைமுறையாக தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார் மணிகண்டன் ஸ்தபதி. மாமல்லபுரத்தில் வசுமதி சிற்ப கலைக்கூடம் என்ற பெயரில் அனைத்து விதமான கோவில் சிற்பங்களையும் கலைநயத்துடன் செய்து கொடுத்து வருகிறார். மாமல்லபுரம் அரசு சிற்பக்கலை கல்லூரியில் பட்டப்படிப்பு முடித்து முழு நேரமும் சிற்பக்கலை பணியில் ஈடுபட்டு வரும் மணிகண்டன் அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்தபதி ஆவார். மாடம்பாக்கம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் அங்கேயே எட்டு மாதங்கள் தங்கியிருந்து மணிகண்டன் ஸ்தபதி கரங்களால் உருவான ஸ்ரீ மகாமேரு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முகலிவாக்கத்தில் உள்ள சிவன் கோவில் மற்றும் ஐயப்பன் கோவில் கர்ப்பகிரக சிலைகள் அனைத்தும் மணிகண்டன் ஸ்தபதியால் உருவானவை. சிறுவாக்கம் காஞ்சிபுரம் ஸ்ரீ காந்தா ஆசிரம மடத்திற்கு பாம்பன் சுவாமிகள், வராகி அம்மன், முருகன் சிலை ஆகியவையும், சேலம் ஓமலூர் அடுத்த முத்துநாயக்கன்பட்டியில் உள்ள முருகன் கோவிலுக்கு பாலமுருகன் சிலை, துவார பாலகர் சிலை போன்றவற்றையும் மணிகண்டன் ஸ்தபதி செதுக்கி உள்ளார். காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அடுத்த தொள்ளாழி கிராமத்தில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலில் பெருமாள் சிலை, பாமா ருக்மணி சிலைகள், கருடன் பலிபீடம் போன்றவற்றையும், கொல்லிமலை அரப்பள்ளீஸ்வரர் ஆலயத்திற்கான புவனேஸ்வரி சிலை மற்றும் சித்தர்கள் சிலை, காரைக்கால் துறைமுகத்தில் விநாயகர் கோவிலின் கருவறையில் உள்ள விநாயகர் மூஷிகம், கோமுகம், நிலக்கால் ஆகியவையும் வசுமதி சிற்ப கலைக்கூடம் மணிகண்டன் ஸ்தபதி கரங்களால் உருவானவை. சிலைகள் வெறும் அழகிய காட்சி பொருளாக மட்டுமல்லாமல் காட்சிக்கும் அப்பால் சென்று கருத்துக்களை உணர்ச்சிகளையும் ஊட்டுகின்றன. அந்த வகையில் தமிழர்களின் வழிபாட்டு தலங்களில் கர்ப்ப கிரகங்களில் காட்சி தரும் கடவுள்களின் சிலைகளை தத்ரூபமாக வடிவமைத்து வரும் மாமல்லபுரம் வசுமதி சிற்ப கலைக்கூட மணிகண்டன் ஸ்தபதி அவர்களுக்கு தெய்வீக சிற்பி என்ற விருது வழங்கி கௌரவிக்கிறது ஐபிசி தமிழ் குழுமம்.
பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எக்ஸலன்ஸ் இன் ஸ்பிரிச்சுவல் ஆர்ட் சிற்பக்கலை இந்த பிரிவில் விருது பெறுவதற்காக நம்மோடு வசுமதி ஆர்ட் மணிகண்டன் ஸ்தபதி அவர்கள், மாமல்லபுரம்.
இவருக்கு விருது வழங்கி கௌரவிப்பதற்காக நம்ம கூட ஜோதிட ஞானி ஓ உலகநாதன் அவர்கள் இருக்காங்க, டாக்டர் யோகலட்சுமி அவர்கள் இருக்காங்க, காயத்ரி ரகுராம் அவர்கள் இருக்காங்க.
அனைவரும் இணைந்து நின்று பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வசுபதி ஆர்ட்ஸ் மணிகண்டன் ஸ்தபதி அவர்களுக்கு தெய்வீக சிற்பி விருது வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
ஸ்பிரிச்சுவல்.
ஒரு நல்ல கைதட்டலோடு அவர்களுக்கு விருதினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சோ பல்வேறு தெய்வீக சிலைகளை ரொம்ப தெய்வ கடாட்சத்தோட அவர் செதுக்கி பல கருவறைகள்ல நம்ம தெய்வமா வணங்கிட்டு இருக்கோம். அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு நம்முடைய IBC BAKTHI தெய்வீக சிற்பி விருது வழங்குறதுல பெருமகிழ்ச்சி அடைகின்ற ஒரு நல்ல கைதட்டலோடு அவருக்கு அந்த விருது வழங்கப்படுகிறது. விருதினை வழங்கியதற்கு நன்றி சார். நன்றி மேம்.
விருது வந்து நம்ம IBC BAKTHI channel வழியாக கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது, இந்த விருது மாதிரி இந்த மாதிரி கலைஞர்கள் எல்லா கலைஞருமே வந்து ஊக்கப்படுத்தி இது பண்ண ஊக்கப்படுத்துறதுக்கு மேக்ஸிமம் தமிழக அரசு முன் வரணும். பட் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் தெரியல. பட் இந்த இந்த சேனல் வந்து முன் வர்றதுக்கு வந்து இது வந்து தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா ஐபிசி பக்தியில சொன்னா அது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல, மத்தியிலும் கேட்கும் அப்படின்றதுக்கு அம்மா அவர்களே மிகப்பெரிய சான்றாக இருக்கிறாங்க. கண்டிப்பா உங்களுடைய உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும். ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து உங்களுடைய பணி செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.